நாற்பத்தி மூன்றாவது திருப்பாடல் முருகப்பெருமானிடம் தன் குறையை கூறக்கூடிய பாடல். முருகா, உன்னை போற்றி அன்பால் கரங்கள் குவிக்க வேண்டும். அப்படி குவியாத கரங்கள் எனக்கென்றே வந்து சேர்ந்தனவே என்று அழக்கூடிய பாடல் இந்த பாடல். கவியால் கடலடைத்தோன் மருகோனை, கணபனக்கட் செவியால் பணியணி கோமான் மகனை, திரள் அரக்கர் புவி ஆர்ப்படத் தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எனக்கு எங்கன் கூடியவே, எங்கே எனக்கு இங்கன் கூடியவே, இந்த கரங்கள் எனக்கென்றே வந்து சேர்ந்திருக்கின்றனவே என்று கேட்கக்கூடிய பாடல் இந்த பாடல். முருகப்பெருமான் யார்? மூன்று செய்திகள் சொல்கிறார். ஒன்று, கவியால் கடலடைத்தோன் மருகோனை, குரங்குகளைக் கொண்டு சமுத்திரத்தை அணை கட்டி அடைத்த திருமாலின் மருகன் முருகப்பெருமான். திருமால் ராவணவதம் செய்வதற்காக ராமாவதாரம் செய்தார். கடலிலே அணை கட்டினார். அந்த கடலிலே அணை கட்டிய பெருமான் கடலைத் தாண்டினார். முருகா, நீ அவருக்கு மருமகன் அல்லவா? கடலைத் தடுத்தோன் மருகனாகிற நீ என் பிறவிக் கடலுக்கும் அணை கட்ட வேண்டாமா என்று கேட்பது போல் கவியால் கடலடைத்தோன் மரு